நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சோர்பாக வணக்கம் கர்தார் பேலர் ஒரு பணிக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் கர்த்தார் பேலர் தாங்க ஒரு வந்திருக்கு பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து சர்வீஸ் வந்து பண்ணிட்டாங்க பேலர் ஃபீல்டு கண்டிஷனில் தாங்க இருக்குது இருக்குமிடம் சேலம் மாவட்டம் வாழப்பாடிக்கு பக்கத்தில் மங்களாபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்காங்க பேலருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் சென்று பார்த்து பேசும்போது அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க கர்த்தார் பேலர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலபைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே